என்கிற கழுத்து, அந்த கழுத்தை அப்படியே பிடிக்கிறார்கள். அந்த கழுத்து பிடித்தவுடன் அந்த நஞ்சு உள்ளே போகாமல் நின்று விடுகிறது. அதனால்தான் திருநீலகண்டன் ஆனார். நீலகண்டன் அந்த நஞ்சு இறங்க விடாமல் தடுத்து விட்டார்கள். தமிழ்நாட்டில் மதவெறி நஞ்சு இறங்காமல் தடுக்க வேண்டும் என்றால் நான் சொல்கிறேன், அதனால் தான் சொல்கிறேன், பெரியாரை போற்றுவோம், Ambathkarஐ போற்றுவோம், Srinivasa Raoவை போற்றுவோம் என்று சொல்வதால் தான் அது முடியும். பெரியாரை பற்றி மட்டும் Ambathkarஐ பற்றி மட்டும் பேசுபவர்கள் அல்ல நாம். Srinivasa Rao இந்த மண்ணுக்கு பங்களிப்பு செய்திருக்கிறார். சிங்காரவேலர் இந்த மண்ணுக்கு பங்களிப்பு செய்திருக்கிறார். செங்கொடி ஏந்தி செய்திருக்கிறார்கள். இந்த தஞ்சை தரணி, இந்த தஞ்சை தரணி எங்கும் சவுக்கடியும் சாணிப்பாலும் வெறியாட்டம் போட்ட போது திருப்பி அடி என்று சொல்லித் தந்தவர் Srinivasa Rao. Singaravelar சமதர்ம இயக்கம் அது வேண்டும் என்று சுயமரியாதை இயக்கத்திலே இருந்து பெரியாரிடம் பேசியவர் சிங்காரவேலர். இந்த சிங்காரவேலர், இந்த Srinivasa Rao அவர்களுடைய பாரம்பரியத்திலே வந்திருக்கிற நாம் நிச்சயமாக பெரியாரை போற்றுகிறோம், Ambathkarஐ போற்றுகிறோம். ஆனால் இந்த மாற்றங்களை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்றால் தூத்துக்குடியிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டிலே கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் திபங்கர் பேசிய உரையை கேட்டேன். அவர் சொன்னார், இளைஞர்கள் வேண்டும், பெண்கள் வேண்டும், மாற்றம் வேண்டும் என்றால், தமிழ்நாடு மாற வேண்டும் என்றால் நீதியும் நியாயமும் நிறைந்ததாக, சமத்துவம் நிறைந்ததாக, சமூக நீதி நிறைந்ததாக, சுரண்டல் இல்லாததாக, அடக்குமுறை இல்லாததாக தமிழ்நாடு மாற வேண்டும் என்றால் பெண்களின் பங்கு, இளைஞர்களின் பங்கு முக்கியம் என்றார். எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, சீர்காழியிலே நடக்கிற கூட்டத்தில் பெண்கள் இருக்கிறார்கள், இளைஞர்கள் இருக்கிறார்கள். செங்கொடிக்கு இங்கு நிச்சயமாக எதிர்காலம் உண்டு என்று நாம் அனைவரும் நம்பிக்கையோடு புறப்படுவோம். ஆனால் வெறும் நம்பிக்கை போதாது. நம்பிக்கை மட்டுமே நம்மை கரை சேர்க்காது. அந்த நம்பிக்கையை அடைய ஆக்கபூர்வமான அமைப்பார்ந்த நடவடிக்கைகள், திட்டமிட்ட நடவடிக்கைகள், சமூகம் பற்றிய, பொருளாதாரம் பற்றிய, அரசியல் பற்றிய நம்முடைய பார்வையை நித்தம் நித்தம் இச்சைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அணுகுமுறை, கற்பனை வளத்தோடு கம்யூனிஸ்ட் வேலைகளை அணுகுகிற ஒரு பக்குவம், முதிர்ச்சி, தேர்ச்சி நமக்கு வந்தாக வேண்டும்.